எடுக்க வைப்பேன்னு சொன்னனா. ஏய் எச்சக்கல நாயே, நடுத்தருல நீ இந்த மாதிரி உன் அவ என்னது நான் சொன்னேனா உன் பிள்ளைங்கள நடுத்தருல பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னனா. ஏய் எச்சக்கல நாயே, நடுத்தருல நீ இந்த மாதிரி ஓழ் மாதிரித்தனம் பண்ணி ஊரெல்லாம் என்னடா பண்றீங்க? ஆளு மூஞ்சி முகர கட்டையும் பாரு நல்லா.
எக்கா ஒயருக்கா?
ஹலோ, நடுவுல ஒரு பேரிகேட்டர் வைக்க மாட்டீங்களா? ஆளு மூஞ்சியும் பாரு நல்லா. மசுரு.
ஓகே ஓகே மயிருன்ற பாருங்க.
ஆ
நான் கூட எதுக்கா கை கட்டுறேன், நான் இப்படிதான் பார்த்தேன். நான்
என்ன என்ன சொன்னா?
வெயிட் வெயிட்ன்றான். ஏதோ ஒண்ணு ஆனா வருமா? அவன் எவனா போய் அங்க நிக்கணும்ல அதுக்கு.
மரியாதை பேசினா சொல்லி இறங்கி போய் அடிச்சுட்டு வரேன்.
இல்ல இல்ல வெ இல்ல இல்ல வெயிட் வெயிட்னா ரெண்டு பேர் நிக்க வச்சிருக்கணும் இல்லக்கா. ஐயோ ஐயோ
ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம இடியட்ஸ். இரு இறங்கி போய் கேட்டு வரேன் நான். ஹைவேஸ்ல என்ன விளையாடிக்கிட்டு இருக்கானுங்களா?
விடுங்கக்கா.
என்ன இது? இரு வரேன்.
லைவ்ல இருக்கீங்க,
ம்
என்ன சொல்றாங்க?
இபி ஒயர்மா, பவர் ஒயர். மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு நல்லா. நடுவுல ஒரு பேரிகேட்டர் வைக்கல, நடுவுல இழுத்துட்டு போறானுங்க. டிவைடர் வைக்கல, பவர் வயரை கீழே இறக்கி இழுத்துட்டு போறானுங்க. லூசுக்க போலிங்க. எனக்கு கோவம் தீரல, இன்னும் நல்ல நாள் திட்டிட்டான். நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நான் வந்த ஸ்பீடுக்கு தூக்கியிருப்பேன். நல்ல வேளை உங்ககிட்ட பேசிட்டு மெதுவா வந்தேன் நான். ம் நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நான் வந்த ஸ்பீடுக்கு தூக்கியிருப்பேன். நல்ல வேளை உங்ககிட்ட பேசிட்டு மெதுவா வந்தேன் நான். ம் எனக்கு இந்த மன்னிப்பு கேட்குற பழக்கம்லாம் ப சரி வராது. சரியா? போய் நல்லா நாலு அறை கொடுத்துட்டு வந்தேன். நம்பு, அந்த இன்ஜினியரை செவுல்ல நாலு கொடுத்துட்டு வந்தேன். சரியா? நம்பு. நம்மெல்லாம் பிரேக் அடிச்சா அடிச்ச இடத்துல நிற்கும் நம்ம வண்டி. பன்னெண்டு ஏர் பேக், ஒண்ணுமே ஆகாது. நீங்க கவலையே படாதீங்க. நான்லாம் வந்து கெத்து மாதிரி போவேன், கெத்தா போவேன். சட்டாக் சட்டாக்.
உளுந்தூர்பேட்டை பைபாஸ், உளுந்தூர்பேட்டை பைபாஸ்பா. இப்போ இவன்லாம் எந்த காலேஜில் படிச்சுட்டு வந்து படிச்சுட்டு வந்தானா இல்லை பண்ணி மேய்ச்சிட்டு வந்தானா தெரில. இன்ஜினியரு.